இன்றைக்கி நாம் இனிப்பு கச்சாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபி தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பசங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் ரவை சேர்க்கறதுனால, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஊரில் அடிக்கடி செய்வாங்க. டீ கடையில் கூட இது பார்த்துருப்பீங்க. ஆனால் அவங்க வெறும் மைதா வச்சு தான் செய்வாங்க. நாம் கோதுமையும் சேர்த்து தான் செய்ய போகிறோம். இதுக்கு கொஞ்சம் ரவையை எடுத்து நம்ம முன்னாடியே ஊற வச்சுக்கலாம் ஒரு 5 மினிட்ஸு. இது வந்து வறுத்து வறுக்காத ரவை எதுனாலும் ஓகே. நான் வந்து 1.5 கப் மைதா எடுக்கிறேன். மைதா வந்து வெறும் மைதாவிலையும் நீங்கள் செய்யலாம், இல்லை வெறும் கோதுமை மாவுலேயும் செய்யலாம். 1.5 கப்பு மைதா, 1 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். சர்க்கரை வந்து நான் 3/4 கப்பு எடுத்தேன், கொஞ்சம் வச்சுட்டேன். இது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு இனிப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் பவுடரு, கொஞ்சம் சோடாப்பு, லைட்டாக உப்பு போட்டுருங்க. ஏன்னா அந்த ஸ்வீட் வந்து கொஞ்சம் எடுத்து கொடுக்கறதுக்காக. நல்லா சர்க்கரை, ஏலக்காய் பவுடரு, சோடாப்பெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டு அப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க ரவையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரவை ஊற வைக்கும்போது தண்ணி கம்மியாக தான் விட்டுருந்தேன். நீங்கள் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்தாலும் அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் கெட்டியாக பிசைஞ்சு போட்டிங்க அப்படின்னா வடை வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் நம்ம வந்து தோசை மாவு பதத்தை விட இன்னும் கொஞ்சம் திக்காக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி இருந்ததுனா தான் உங்களுக்கு வந்து வடை நல்லா சாஃப்டாக வரும். நாம் இன்றைக்கி கையில் எடுத்து போட போகிறதில்ல, இந்த மாதிரி கரண்டியில் தான் எடுத்து ஊற்ற போகிறோம். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும் கரெக்டாக. நல்லா எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக ஊற்றுறேன். இது வந்து ஊற்றின உடனே கொஞ்சம் நேரத்தில் மேலே எலும்பி வரணும். எனக்கு வந்து வரவே இல்லை, அது போய் அடியில் ஒட்டிக்கிச்சு கடாயில். ஏன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் காயணும். நல்லா இது கலர் மாறினதுக்கப்புறம் இந்த சின்ன வடையை எடுத்துடலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நம்ம கரண்டியில் ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். நீங்கள் சின்ன கரண்டியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெய் வந்து கரெக்டான சூடில் இருக்குது. அதனால் நான் ஒன்று ஒன்றா போட போட நல்லா அதுவே மேலே எலும்பி வருது. நீங்கள் வந்து அடுப்பு ஹையில் வச்சிடாதீங்க. ஏன்னா சர்க்கரை நம்ம ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்கிறதுனால கருகி போயிடும்.
ஏன்னா இனிப்பு வடை செய்யும்போது எப்பயுமே நீங்கள் மீடியமில் தான் வச்சுக்கணும். கலர் ஏற்கனவே நல்லா டார்க் ப்ரௌனாக மாறிடும். நீங்கள் ஹையில் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் டார்க் ஆகிடும், கருகி போன மாதிரி ஆகிடும். வடையெல்லாம் பாருங்கள், அப்படியே புசு புசுன்னு உப்பி வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நான் திருப்பி விட ட்ரை பண்ணுறேன், ஆனால் அது திரும்பவே மாட்டேங்குது. நல்லா உப்பி இருக்கிறதுனால அதனால் திரும்பவே முடியல. நீங்கள் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு எடுத்தீங்கன்னா தான் கலர் ஒரே மாதிரி இருக்கும். நானும் கொஞ்ச நேரம் திருப்பி திருப்பி விட்டு பார்த்தேன், அது திரும்பவே இல்லை. ஆனால் எனக்கு கலர் பார்த்திங்கன்னா ஒரு சைடு வடைக்கு வேறு வேறு கலர் தான் இருக்கும். ஒரு சைடு டார்க்காகவும் ஒரு சைடு லைட்டாகவும் ஆயிடுச்சு. அடுத்த டைம் வந்து சின்ன சின்னதாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக போட்டேன். நீங்கள் இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து ஊற்றும்போது அப்படியே ஊற்றின உடனே கட் பண்ணி விட்டுறணும், இல்லைன்னா அந்த ட்ராப்ஸ் எல்லாம் விழுந்துடும். எவ்வளோ வடை இந்த மாதிரி போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா இது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அப்படியே ஒட்டினாலும் நீங்கள் வடை வேக வேக அது அப்படியே நீங்கள் எடுத்து விட விட அப்படியே தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். கச்சாயம்னாவே கண்டிப்பாக வாழைப்பழம் சேர்த்து தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி என்கிட்ட வாழைப்பழம் இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. வாழைப்பழம் வந்து பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் வந்து வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. பழம் வந்து நல்லா பழுத்து இருக்கணும், கனிஞ்ச பழம் தான் சேர்த்துவாங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு வந்து பிசைஞ்சு விட்டால் நல்லா ஈவனாக கலந்துக்கும். நீங்கள் வாழைப்பழம் போடும்போது 2 வாழைப்பழம் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரையை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா வாழைப்பழம் வந்து உங்களுக்கு அதுவே இனிப்பாக இருக்கும். சர்க்கரை நிறைய சேர்த்துனிங்கன்னா ரொம்ப தித்திப்பாக இருக்கும் வடை. நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கண்டிப்பாக பசங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். கோதுமை மாவு, சர்க்கரை, மைதா மாவு இருந்தால் போதும், நம்ம உடனே செஞ்சிடலாம். இது நம்ம வந்து கடையிலெல்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டில் கொஞ்சமாக மாவு போட்டு செஞ்சோன்னா ரொம்ப ஹெல்த்தியாக நம்மளே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாமே வந்து கலர் மாறிடுச்சு. நீங்கள் இந்த ஸ்டேஜில் வடையை எடுத்துருங்க. நீங்கள் கலந்து வச்சுருக்க எல்லா மாவும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. மாவு கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு அப்படின்னா கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே செஞ்சுக்கலாம். ஒரு நாளுக்கு மேலே வச்சுக்க வேண்டாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது உள்ள பஞ்சு மாதிரி. டெஃபினட்டாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு ஹெல்தி ரெசிபியோடு சந்திக்கலாம். Thank you.